அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு எல்லாருக்குமே ஒரு தேவையான, அதுவும் இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான ஒரு பதிவு. நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய ஒரு தொழிலாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், நம்முடைய க கடன்கள் எல்லாமே அடைவதற்கு செவ்வாய்க்கிழமையில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு பரிகார முறை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வாழ்க்கையில் பணப்பிரச்சனை, கடன் தொல்லை, ஒருத்தரை நம்பி பணம் இல்லாட்டி ஒரு நகையை கொடுத்து ஏமாறது, இது மாதிரி இந்த பிரச்சனைகள் சிக்கல்களில் மாட்டிருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் வெளியில் சொல்கிறாங்க, நிறைய பேர் வெளியிலே சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளே கணவருக்கு தெரியாமல் மனைவிக்கு தெரியாமல் அந்த பணத்தை இழந்தவர்கள் ரொம்ப ஏராளமான பேர். அப்படி நம்முடைய கடன் பிரச்சனையில் இருந்து நம்ம சிக்கி அதிலிருந்து வெளியில் வரத்துக்கு வழி தெரியாமல் ரொம்ப அல்லாடுறவங்களுக்கான மிக அற்புதமான ஒரு பதிவு. நம்முடைய உழைப்பு, நம்பிக்கை, முயற்சி இதெல்லாம் செஞ்சுட்டு அதோடு கூட நம்ம செய்யக்கூடிய எளிமையான இந்த ஒரு பரிகார முறை. எப்பயுமே செவ்வாய்க்கிழமை சொல்லிட்டாலே முருகனுடைய வழிபாடு தாங்க. கண்ணை மூடி இந்த ஒரு வழிபாடை மட்டும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். முருகபெருமானே நம்முடைய கடன்கள் தீர்ப்பதற்கு நிச்சயமாக வழிகாட்டுவார். நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து நம்மளை மீட்டு கொண்டு வருவதற்கு முருகனை விட மேலான ஒரு சக்தி இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு பரிகாரம் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கையில் நம்முடைய கடன் பிரச்சனைகள், வேலை தொடர்பான பிரச்சனைகள், ஒரு கல்யாணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இல்லை வந்து குழந்தை பாக்கிய பிரச்சனை, இது மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலே அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபடுவதற்கு நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானுக்குரிய ஒரு கிழமை எதுன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை. அதுவும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. ஏற்கனவே நமக்கு தை ஒன்றாம் தேதி வந்து நமக்கு செவ்வாய்க்கிழமை தான் பிறந்துச்சு. இது இரண்டாவது செவ்வாய். இனி ஒரு ரெண்டு வாரங்களோ மூன்று வாரங்களோ பாக்கி இருக்குது. இந்த தை மாதம் முடிவதற்குள்ளே வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் நம்ம சொல்லுகின்ற அந்த எளிமையான ஒரு பரிகார முறை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக இந்த எல்லா பிரச்சனைகளும் தீர்க்க முடியாத கடன் பிரச்சனையில் கூட தீர்வதற்கான வழிகள் கண்டிப்பாக பிறக்கும். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமைனாலே நிறைய பேர் வந்து நல்ல காரியங்கள் வந்து செய்யக்கூடாது, இல்லை அந்த ஏதாவது ஒரு நம்ம விஷயங்கள் பண்ண ஆரம்பிக்கிறோம், அப்போ அந்த ஆரம்பிக்கின்ற அந்த துவங்குகின்ற விஷயங்கள் வந்து செவ்வாய்க்கிழமையில் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சிடுறாங்க. ஏன்னா நிறைய பேருடைய மக்களுடைய மனசில் வந்து செவ்வாய்க்கிழமையில் துவங்கணும் நல்லபடியாக நமக்கு நடக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு இருக்குது. அதே நேரம் செவ்வாய்க்கிழமையில் வந்து அந்த உரிய வழிபாட்டு முறைகள், அதாவது குறிப்பாக இப்போ செவ்வாய்க்கிழமைன்னு எடுத்துட்டாலே ராகு காலம், ராகு காலத்தில் அந்த மதியானம் வரக்கூடிய மூணுலேருந்து இந்த நாலரை மணி நேரம் அந்த காலத்தில் சேரி செய்யப்படுகின்ற வழிபாட்டு முறை பூஜைக்கும் அதீத ஒரு சக்தி இருக்குது. ஏன்னா செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்தில் துர்க்கைக்கு வந்து நம்ம வந்து அம்மனுக்கு வந்து எலுமிச்சம்பழம் அந்த விளக்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஏற்றி நம்ம கோவிலில் போய் வழிபட்டோன்னா நிச்சயமாக திருமண தடைகள் அகலும். நம்முடைய தீராத பிரச்சனைகள் இந்த ராகு காலத்தோட அந்த துர்க்கைக்கு வந்து எலுமிச்சை மாலை சாத்தி வழிபட்டால் கண்டிப்பாக வேலை கிடைக்கும், கடன்கள் எல்லாம் அடையும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால இந்த செவ்வாய்க்கிழமையில் அதற்கு உரிய பரிகாரங்கள் நம்ம முறையாக பண்ணிட்டு வந்தாலே போதுங்க, நம்முடைய பல பிரச்சனைகளுக்கு நல்லபடியான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அப்படி நமக்கு வாழ்க்கையில் குடும்பத்தில் தீர்க்க முடியாத கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கான அற்புதமான ஒரு பரிகாரம். எவ்வளவோ பணம் சம்பாதிக்கிறோம், ஆனால் கடன் மட்டும் தீர மாட்டேங்குது, இல்லை வருமானம் வர மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க இந்த ஒரு எளிய முறையை உங்கள் வீட்டில் செய்யலாம். இதற்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வீட்டில் நம்ம செய்யக்கூடிய, அதாவது இந்த செவ்வாய்க்கிழமையில் நம்ம கரெக்டாக ஒரு மூணு பரிகாரங்கள் செய்யணும். அதாவது காலையில் வந்திருக்கக்கூடிய ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரை இருக்குது, மதியானம் ஒன்று டு ரெண்டு இருக்குது, ராத்திரி எட்டு டு ஒம்பது இருக்குது. இந்த மூணு செவ்வாய் ஹோரையிலையும் அந்த ஒரே ஒரு செவ்வாய்க்கிழமை மட்டும் இந்த ஒரு பரிகார முறையை நீங்கள் செஞ்சாலே போதும். இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு டு ஏழு மணிக்கு நம்முடைய வீட்டில் பாசி பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, நிறைய பேர் பாசி பயிறுன்னு சொல்லுவாங்க. பாசி பருப்பை வந்து கொஞ்சோண்டு வெல்லம் போட்டு கலந்து அன்றைக்கி பாயசமாக நம்முடைய வீட்டில் பூஜை அறையில் சுவாமிக்கு விளக்கேற்றி சுவாமி கிட்ட நம்ம வச்சுட்டு நம்முடைய கடன்கள் எல்லாம் எங்களுக்கு சீக்கிரமாக அடைவதற்கான அந்த வழியை காட்டுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு உங்களுடைய வீட்டு தெய்வமாக இருக்கலாம், குல தெய்வமாக இருக்கலாம், இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு நீங்கள் ஒரே ஒரு தீபம், நம்முடைய வீட்டில் காமாட்சி தீபமும் ஏற்றலாம். நீங்கள் என்ன உங்கள் வீட்டில் விளக்கு இருக்கோ தனிப்பட்ட விளக்குகள்லாம் ஏற்ற வேணாம். என்ன தீபம் நீங்கள் ஏற்றுவீங்களோ அந்த தீபம் ஏற்றிட்டு சுவாமிக்கு இது மாதிரி பாசிப்பயிரில் அந்த, அதாவது பச்சை, நமக்கு வந்து பச்சை கலரில் இருக்கக்கூடிய பருப்பு கிடையாது, மஞ்சள் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா பாசி பருப்பு, நம்ம சாம்பாருக்கெலாம் கூட போடுவோம். அந்த பாசி பருப்பில் பாயசம் பண்ணி நீங்கள் சுவாமிக்கு நிவேதனாக வைக்கணும். வச்சுட்டு அதை வந்து நம்ம வீட்டில் இருக்கவங்க பிரசாதமாக சாப்பிட்டுக்கலாம். இப்படி செவ்வாய்க்கிழமையில் காலையில் வரக்கூடிய அந்த ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரையில் இந்த முறையை நம்ம செய்யணும். அடுத்ததாக வந்து செவ்வாய் ஹோரை மதியானம் பகல் ஒன்று டு ரெண்டு இருக்குது. இந்த நேரத்தில் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, பச்சரிசி கொஞ்சோண்டு நல்லா கழுகி கொஞ்சம் லைட்டாக ஊற வச்சுக்கிட்டால் கூட போதும். எடுத்துட்டு நீங்கள் பச்சை பச்சரிசி எப்பயுமே சும்மா தண்ணியில் போட்டு கழுகுனாலே டக்கு நமக்கு அது வந்து லைட்டாக ஊறின மாதிரி ஆயிரும். அதோட இதே மாதிரி பாசிப்பருப்பு கொஞ்சம் கலந்துட்டு வெல்லம் கொஞ்சம் கலந்து வீட்டோட பூஜை அறையில் சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு அதை வந்து நம்ம பசு மாட்டுக்கு தானமாக கொடுக்கணும். நான் இப்போ வந்து நல்லா ஆத்மார்த்தமாக வேண்டிக்கணும், பசுமாட்டுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த ஒரு தானத்தை ஏ ஏற்றுக்கிட்டு எங்கள் வீட்டோட கடன்லாம் சீக்கிரமாக நமக்கு அடை அடைஞ்சு கடன் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிக்கிட்ட ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உங்கள் வீட்டுக்கு வெளியில் பசுமாடு இருக்கும் பார்த்தீங்களா, இல்லாட்டி கோவிலுக்கு வெளியில் கண்டிப்பாக பசுமாடு இருக்கும். இல்லாட்டி நிறைய பேர் வீட்டில் வந்து பால் கறந்து கொடுக்கக்கூடிய அவங்க வீட்டில் கூட போயிட்டு நீங்கள் போய் அந்த பசுமாட்டுகளுக்கு மதியானம் வரக்கூடிய செவ்வாய் ஹோரை ஒன்று டு ரெண்டு மணிக்கு வந்து நீங்கள் போயிட்டு இதை போயிட்டு அந்த பசுமாடுகளுக்கு தானமாக கொடுக்கணும். குறிப்பாக ஒரு வீட்டில் வந்து யாருக்கு வந்து கடன், இப்போ நம்ம வந்து இப்போ கணவன் மனைவி இருக்குன்னா கணவன் பேரில் தான் மேக்ஸிமம் வந்து கடன்கள் வந்து நம்ம ஹவுசிங் லோன் இந்த லோன்லாம் வாங்குவோம். ஆனால் இப்போ கணவன் மனைவி பேர் நிறைய வீட்டில் ரெண்டு பேருமே சம்பாதிக்கிறோம். அப்போ ரெண்டு பேரில் யாருக்கு வந்து கடன் தொகை அதிகமாக இருக்கோ, யார் வந்து கடன் நம்ம அடைக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அவங்க சம்மந்தப்பட்டவங்களே இதை வந்து அவங்க கையால் பசுமாட்டுக்கு கொடுக்கறதுங்கிறது விசேஷம். இப்போ நிறைய பேர் கேட்கலாம், இப்போ ஜென்ஸ்லாம் வந்து நாங்களாம் ஆஃபீஸ்க்கு போயிடுறோம் இல்லை வேலைக்கு போயிடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் எங்களால் எப்படி பண்ண முடியும் இந்த பரிகாரம் கேட்டிங்கன்னா, நீங்கள் காலையில் வேலைக்கு போகிறீங்க பார்த்தீங்களா, இது வந்து சமைக்கிற விஷயம் கிடையவே கிடையாது. சின்னதான ஒரு டப்பாவில் ஒரு சின்ன ஒரு டிஃபன் பாக்ஸில் கூட நீங்கள் எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு பச்சரிசி, அந்த பருப்பு, வெல்லம் இதை மட்டும் நீங்கள் கலந்து நீங்கள் எடுத்துகிட்டு மதியானம் அந்த ஒன்று டு ரெண்டு அந்த அந்த ஹோரை நேரத்தில் அங்கே இருக்க உங்களுடைய ஆஃபீஸ்க்கு வெளியிலையோ இல்லை பக்கத்துலேயோ எங்கேயாச்சும் பசுமாடுகள் இருக்கும், அந்த பசுமாடுகளுக்கு நம்ம கூட நீங்கள் தானமாக கொடுத்துட்டு அதற்கு அப்புறம்தான் நம்ம வந்து வீட்டில் நம்ம சாப்பாடு சாப்பிட்ணும். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்படி இந்த மதியானம் வரக்கூடிய செவ்வாய் ஹோரையில் இந்த ஒன்று டு ரெண்டு நேரத்துக்கு இது மாதிரி பண்ணணும். இதற்கு அப்புறம் நமக்கு இந்த மாலையில் வரக்கூடிய ராத்திரி வரக்கூடிய எட்டு டு ஒம்பது செவ்வாய் ஹோரை, இப்படி இந்த ராத்திரியில் வரக்கூடிய இந்த நேரத்துக்கு நம்ம சாயங்காலம் போல் நம்முடைய வீட்டில் தீபம் ஏற்றிருப்போம். இது வந்து முருகனுக்கு நம்ம வீட்டில் எப்பயுமே ஒரு தீபம் ஏ வச்சிருப்போம். நம்ம காமாட்சி விளக்கு ஏற்றிருப்பீங்க. பூஜை அறையில் முருகனுக்கு உங்களால் என்ன தீபம் ஏற்ற முடியுமோ அன்னைக்கு உங்களுக்கு இப்போ வெத்தலை தீபம், உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை நிறைய பேர் வெத்தலை தீபம் ஏற்றுவாங்க. வெற்றலை தீபம் ஏற்ற முடிஞ்சால் ஏற்றலாம், இல்லை ஷட்கோண கோலம் தீபம்னா ஏற்றலாம். அப்படி இல்லைம்மா வெறுமனே தானே விளக்கை ஏற்றுவனாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு தீபம் அகல் தீபம், ஆனால் நெய் விட்டு அந்த எட்டு டு ஒம்பது மணிக்கு நீங்கள் தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றணும். ஏற்றிட்டு ஆத்மார்த்தமாக முருகன்கிட்ட எங்களுக்கு இந்த கடன் சுமையிலேருந்து இந்த கடன் பிரச்சனைகள்லேருந்து எங்களுக்கு தீர்த்து கொடு முருகா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு நீங்கள் சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு வரி மந்திரம் இருக்குது. இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லி இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி பாருங்கள். நம்ம செவ்வாய் ஹோரையில் பண்ணுகின்ற அந்த நாள் முழுவதும், அதாவது செவ்வாய்க்கிழமையில காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, மூணு ஹோரையிலையுமே அந்த மூணு வேளையிலையும் நம்ம செய்யக்கூடிய இந்த எளிமையான ஒரு பரிகார முறையும் இந்த சக்தி வாய்ந்த இந்த ஒருவரி மந்திரமும் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கடனை அடைப்பதற்கான வழியை நிச்சயம் முருகப்பெருமானுடைய அருளால் கண்டிப்பாக காமிச்சு கொடுத்துருவாருங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் ஷம் சரவணபவ. ரொம்ப எளிமையான மந்திரம் தான். உங்களால் நூற்றி எட்டு முறை சொல்ல முடிஞ்சால் தாராளமாக சொல்லலாம். இல்லாட்டி ஒன்பது முறை சொல்லுங்கள், மூணு முறை சொல்லுங்கள், இல்லாட்டி ஒரே ஒரு தடவை கூட சொன்னால் கூட போதும். இல்லாட்டி ஓ முருகா எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கடன்களெல்லாம் தீர்த்து கொடுப்பா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு இந்த ஒரு பரிகார முறைகள் நீங்கள் செஞ்சு முடிச்சு பாருங்கள் வீட்டில். நிச்சயமாக முருகனுடைய அருளால் உங்களுடைய கடன் தொகையானது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெளியில் வர்றது நம்மளே கண்ணும் முன்னாடியே பார்க்கலாம். நல்லா கைமேல் பலன் தருகின்ற அற்புதமான ஒரு பரிகார முறை. அதனால் வருகின்ற இந்த தை செவ்வாயில் நீங்கள் இந்த ஒரு பரிகார முறை மட்டும் செய்ய ஆரம்பித்து பாருங்கள். நல்ல பலன் அளிக்குது அப்படின்னா நீங்கள் வார வாரம் கூட இந்த ஒரு எளிய முறை செய்யலாம். உங்களால் எவ்வளோ தடவை எவ்வளோ வாரங்கள் செய்ய முடியுதோ அவ்வளோ வாரங்கள் நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரலாம். உங்களுடைய கடன்கள் கண்டிப்பாக சீக்கிரமாக தீந்துரும். ஏன்னா அவ்வளோ ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகார முறை தான் நம்ம இந்த பதிவில் ஷேர் பண்ணியிருக்கோம். நல் நிச்சயமாக பண்ணுங்கள். முருகன் அருளால் குடும்பத்துக்கு நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.